Hello and welcome back to another episode of the Tamil Deep Dive. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் ரொம்பவே சென்சிட்டிவ், ஆனா அதே சமயம் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நம்ம ஊர்ல Social Justice பத்தி பேசாத நாளே கிடையாது. Dravidian மூவ்மெண்டோட மிகப்பெரிய வெற்றியே சோஷியல் ஈக்குவாலிட்டின்னு நாம சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். ஆனா தற்கால அரசியல் சூழலை உத்து பார்க்கும்போது ஒரு கேள்வி ஸ்ட்ராங்கா வருது. நிஜமாவே சாதி ஒழிஞ்சிருக்கா, இல்லனா பவர் ஒரு கையில இருந்து இன்னொரு கைக்கு மாறியிருக்கா? We are going to decode the statement, "The Dravidian movement successfully removed the ritual elite only to replace them with the feudal elite, leaving the Dalit at the bottom intact." என் கூட இருக்காரு நம்ம expert analyst Karthik. Welcome Karthik.
Thanks Nandhini. இது நிஜமாவே ஒரு ஹெவியான டாபிக். இந்த டிஸ்கஷனை நாம வெறும் எமோஷன்ஸ் வச்சு அணுகாம டேட்டா மற்றும் ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்ட் வச்சு அனலைஸ் பண்ணலாம். நீங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்ல மூணு முக்கியமான கீவேர்ட்ஸ் இருக்கு: Ritual elite, feudal elite and the bottom of the pyramid. இத ஒவ்வொன்னா நாம டீகோட் பண்ணினாலே தமிழ்நாட்டு அரசியலோட உண்மையான முகம் தெரிஞ்சிரும்.
கரெக்ட். சோ முதல்ல ரிச்சுவல் எலீட் அப்படின்னு சொல்றது பிராமின்ஸ் தானே? Dravidian மூவ்மெண்டோட ஆரம்ப காலத்திலிருந்தே ஆன்டி பிராமினிசம் தான் அதோட கோர் ஐடியாலஜியா இருந்தது இல்லையா?
ஆமா, 20th செஞ்சுரியோட ஆரம்பத்துல மெட்ராஸ் மாகாணத்துல கவர்மெண்ட் ஜாப்ஸ் மற்றும் எஜுகேஷன்ல பிராமின்ஸோட டாமினேஷன் அதிகமா இருந்தது. அவங்க பாப்புலேஷன் கம்மியா இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் முழுக்க அவங்க கையில தான் இருந்தது. இதத்தான் நாம ரிச்சுவல் எலீட்னு சொல்றோம். அவங்க பவருக்கு அடிப்படை அவங்களோட ரிலீஜியஸ் அத்தாரிட்டி மற்றும் இங்கிலீஷ் எஜுகேஷன். ஜஸ்டிஸ் பார்ட்டி மற்றும் தந்தை பெரியாரோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் இந்த டாமினன்ஸ உடைக்கிறதுல ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணாங்க. அவங்களோட ஆர்குமெண்ட் என்னன்னா, 3% மக்கள் எப்படி 100% அதிகாரத்தை வச்சிருக்க முடியும் என்பதுதான்.
And they were successful, right? இன்னைக்கு பாலிடிக்ஸ்லயோ இல்ல பியூரோக்ரஸிலயோ அந்த அளவுக்கு பிராமின் டாமினன்ஸ் தமிழ்நாட்டுல இல்லையே.
ஆப்சல்யூட்லி. 1967ல டிஎம்கே ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாற்றம் இன்னும் வேகமா நடந்தது. ரிசர்வேஷன் பாலிசி ஸ்ட்ராங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. இதனால கவர்மெண்ட் ஜாப்ஸ் மற்றும் பொலிட்டிக்கல் பவர்ல இருந்து பிராமின்ஸ் மெல்ல மெல்ல வெளியேறினாங்க. அவங்க பெரும்பாலும் பிரைவேட் செக்டாருக்கும் வெளிநாடுகளுக்கும் மைக்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ ரிச்சுவல் எலீட்ட பவர் சென்டர்ல இருந்து ரிமூவ் பண்ணினது டிராவிடியன் மூவ்மெண்டோட ஒரு ஹியூஜ் சக்சஸ். இதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்க தான் கதை மாறுது. அந்த பவர் வேக்யூமை யார் ஃபில் பண்ணா?
அதான் என்னோட கேள்வியும். பவர் எப்பவுமே வெற்றிடத்தை விரும்பாதது சொல்வாங்க. பிராமின்ஸ் போன இடத்துக்கு யார் வந்தா?
இங்கதான் Feudal Elite உள்ள வராங்க. இவங்கள தான் நாம இப்போ டாமினன்ட் இன்டர்மீடியட் காஸ்ட்ஸ் அல்லது ஓபிசிஸ், எம்பிசிஸ்ல இருக்கிற சில குறிப்பிட்ட சாதிகள்னு சொல்றோம். இவங்க கிட்ட இருந்தது ரிச்சுவல் பவர் கிடையாது, ஆனா லேண்ட் பவர் மற்றும் மணி பவர். கிராமப்புறங்கள்ல நில உடைமையாளர்களா இருந்த சமூகங்கள் இவங்க.
பெரியார் பிராமணியத்தை எதிர்த்தார். ஆனா கிராமங்கள்ல இருந்த இந்த நிலப்பிரபுத்துவ சாதி ஆதிக்கத்தை அரசியல் ரீதியா எதிர்கொள்றதுல திராவிட கட்சிகள் ஒரு கட்டத்துக்கு மேல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இது கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கே. எப்படி Social Justice பேசுற கட்சிகள் இவங்களுக்கு வழிவிட்டாங்க?
It's all about electoral arithmetic, Nandini. டெமோக்ரஸில எண்ணிக்கை தான் முக்கியம். பிராமின்ஸ் வெறும் 3% தான். ஆனா இந்த இன்டர்மீடியட் காஸ்ட்ஸ் இருக்காங்களே, லைக் தேவர்ஸ், கவுண்டர்ஸ், வன்னியர்ஸ், இவங்க தான் தமிழ்நாட்டோட மேஜர் ஓட் பேங்க். இவங்கள பகச்சிக்கிட்டு இங்க அரசியலே பண்ண முடியாது. திராவிட கட்சிகள் வளர்ந்ததே இந்த இடைநிலை சாதிகளோட ஆதரவுல தான். 1967க்கு அப்புறம் எம்எல்ஏ சீட் பங்கிடுவதுல இருந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி பதவிகள் வரைக்கும் இந்த டாமினன்ட் காஸ்ட்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு.
சோ பேசிக்கலி பூணூல் போட்ட ஆதிக்கத்தை எதிர்த்துட்டு அருவா தூக்குற ஆதிக்கத்தை நாம வளர்த்து விட்டுருக்கோமா?
That's a very blunt way to put it, but yes, metaphorically speaking. நீங்க டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா இது இன்னும் தெளிவா புரியும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டடி இருக்கு. தமிழ்நாட்டுல 1952ல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற அமைச்சரவையை எடுத்து அனலைஸ் பண்ணீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்த பிராமன் ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சு அதுக்கு பதிலா ஓபிசி எம்பிசி ரெப்ரசன்டேஷன் தான் டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனா தலித் மக்களோட ரெப்ரசன்டேஷன் என்ன? அதுல பெரிய அளவுல மாற்றம் இல்ல. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தனி தொகுதிகள், அதாவது ரிசர்வ்ட் கன்ஸ்டிடியூன்சிஸ தவிர பொது தொகுதிகள்ல ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்தி ஜெயிக்க வைக்கிற துணிச்சல் எந்த திராவிட கட்சிக்கும் பெருசா இல்ல.
இதுதான் அந்த பாட்டம் ஆஃப் the pyramid பாயிண்டா? தலித் மக்கள் நிலைமை என்ன ஆச்சு? அவங்களுக்கும் ரிசர்வேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எல்லாம் கிடைச்சிருக்குல்ல? லைஃப் இம்ப்ரூவ் ஆகிருக்குதானே?
நிச்சயமா. தலித் மக்களோட வாழ்க்கை தரம், எஜுகேஷன் லெவல் மற்றும் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல மத்த மாநிலங்களை விட தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல நம்ம டாப்ல இருக்கோம். ஆனா நம்ம பேசுறது மெட்டீரியல் ப்ராக்ரஸ் பத்தி மட்டும் இல்ல, சோஷியல் டிக்னிட்டி மற்றும் ஸ்ட்ரக்சரல் பவர் பத்தி. காஸ்ட் அனஹிலேஷன் அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தோட கனவு. ஆனா ரியாலிட்டி என்னன்னா, கிராமங்கள்ல சேரிக்கும் ஊருக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளி அப்படியே தான் இருக்கு. சொல்லப்போனா பிராமின்ஸ் அதிகாரத்துல இருந்தப்போ இருந்ததை விட இந்த Feudal Elite அதிகாரத்துக்கு வந்த பிறகு தலித் மக்கள் மீதான வன்முறை, அதாவது அட்ராசிட்டிஸ் அகைன்ஸ்ட் தலிட்ஸ் அதிகமாகியிருக்கான்னு ஒரு வாதம் இருக்கு.
Wait, are you saying it got worse? Data என்ன சொல்லுது?
என்சிஆர்பி டேட்டாவை எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டுல எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ பதிவாகிற வழக்குகள் எண்ணிக்கை கம்மி கிடையாது. இதுல பல வழக்குகள் நிலம் தொடர்பான பிரச்சனைகள், கோவில் திருவிழா உரிமைகள் மற்றும் ஆணவ கொலைகள்னு பாக்குறோம். இந்த வன்முறைகளை செய்யறது யாரு? பிராமின்ஸ் கிடையாது. இப்போ அதிகாரத்துல இருக்கிற திராவிட கட்சிகளோட முதுகெலும்பா இருக்கிற இந்த டாமினன்ட் இன்டர்மீடியட் காஸ்ட்ஸ் தான். நில சீர்திருத்தம் நடந்தப்போ கூட நிலங்கள் பெரும்பாலும் குத்தகை விவசாயிகளா இருந்த இடைநிலை சாதிகளுக்கு தான் போய் சேர்ந்ததே தவிர, நிலமற்ற கூலிகளா இருந்த தலித் மக்களுக்கு பெரிய அளவுல போய் சேரல. So economically the gap widened between the intermediate castes and Dalits.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். டு the tiller அப்படின்னு சொன்னப்போ டில்லரா இருந்தது இடைநிலை சாதிகள், ஆனா லேபரரா இருந்தது தலித்கள். அதனால நிலம் கைமாறினப்போ பவர் ஸ்ட்ரக்சரும் இவங்களுக்கு சாதகமா மாறிடுச்சு.
எக்ஸாக்ட்லி. அதனால தான் இப்போ நாம பாக்குற பல காஸ்ட் கிளாஷஸ் அடிப்படையில ஒரு அக்ரேரியன் கான்ஃபிளிக்ட். முன்னாடி சாதிங்கிறது ரிச்சுவல் பியூரிட்டி சம்பந்தப்பட்டதா இருந்தது. இப்போ சாதிங்கிறது பொலிட்டிக்கல் கிளவுட் மற்றும் மசில் பவர் சம்பந்தப்பட்டதா மாறிடுச்சு.
திராவிட கட்சிகள் ஆதிக்க சாதி ஓட்டு பேங்க் பயத்துல பல நேரங்கள்ல தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள்ல மென்மையான போக்க கடைபிடிக்கிறாங்க. மேலூர்ல நடந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல பொன்பரப்பியா இருக்கட்டும், ஸ்டேட் அப்பாரட்டஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்தாலே இது புரியும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கூட லோக்கல் லெவல்ல இந்த டாமினன்ட் காஸ்ட்ஸோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கு.
அப்போ திராவிட மாடல் தோல்வி அடைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாமா? Is it a failed project?
தோல்வின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட முடியாது. It's a partial success with huge structural flaws. பிராமண ஆதிக்கத்தை வீழ்த்தினது ஒரு சாதனை தான். ஏன்னா அது கல்வி மற்றும் வேலைவாய்ப்புல ஒரு டெமோக்ரட்டைசேஷனை கொண்டு வந்தது. இன்னைக்கு ஒரு கிராமத்துல இருந்து வர முதல் தலைமுறை பட்டதாரி ஐடி கம்பெனில வேலை பார்க்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் அந்த Social Justice பாலிசிஸ் தான். ஆனா அந்த வெற்றியோட பலனை அதிகமா அறுவடை பண்ணினது ஓபிசிஸ் தான். தலித் மக்கள் இன்னும் அந்த பிரமிடோட அடிப்படையில தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மேல இருந்த பிரஷர் மட்டும்தான் மாறி இருக்கு. முன்னாடி அது மத ரீதியான அழுத்தமா இருந்தது, இப்போ அது எக்கனாமிக் மற்றும் பொலிட்டிக்கல் அழுத்தமா மாறி இருக்கு.
இதுதான் அந்த நியோ பிராமணிசம்னு சில தலித் சிந்தனையாளர்கள் சொல்றாங்களா?
கரெக்ட். டாக்டர் அம்பேத்கர் அப்பவே எச்சரிச்சார், "Caste is a notion, it is a state of a mindனு. நீங்க வெறுமனே ஒரு பிரிவினரை அதிகாரத்திலிருந்து தூக்குறதுனால மட்டும் சாதி ஒழிஞ்சிடாது. அந்த காஸ்ட் மைண்ட் செட்டை யார் வேணாலும் ஸ்வீகரிச்சுக்கலாம். இன்னைக்கு பல இடைநிலை சாதிகள் தங்களை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு தலித் மக்களை ஒடுக்குறது அவங்க தங்களை நியோ பிராமின்ஸா மாத்திக்கிட்டாங்கங்கிறதுக்கான அடையாளம் தான் இது. அவங்க பிராமணிக்கல் ரிச்சுவல்ஸ ஃபாலோ பண்ணாம இருக்கலாம், ஆனா பிராமணிக்கல் ஹைரார்கிய கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இருக்கிற ஜென்சி இதை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா இப்போ சிட்டிஸ்ல நாம பெருசா சாதி பாக்குறது இல்லையே. இன்டர்காஸ்ட் மேரேஜஸ் எல்லாம் சகஜமா நடக்குதே.
அர்பன் பபிள்ஸ்ல இது உண்மை போல தோணலாம் நந்தினி. ஆனா மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல போய் பாருங்க. காஸ்ட் நோ பார்னு போடுறவங்க பெர்சன்டேஜ் எவ்வளோ? ரொம்ப கம்மி. அப்படியே போட்டாலும் எஸ்சி எஸ்டி எக்ஸ்கியூசஸ்னு போடுற மென்டல் பிளாக் இன்னும் இருக்கு. அப்புறம் ஆனர் கில்லிங் டேட்டாவை பாருங்க. நகரங்கள்ல படிக்கிற பசங்க காதலிச்சா கூட அவங்கள கொலை செய்யற அளவுக்கு வெறி கிராமங்கள்ல இன்னும் இருக்கு. இது எதை காட்டுது? ஃபியூடல் பிரைடு இன்னும் அப்படியே தான் இருக்கு. எஜுகேஷன் மற்றும் மாடர்னைசேஷன்னால இந்த சாதி வெறிய முழுசா குணப்படுத்த முடியல. சொல்லப்போனா சோஷியல் மீடியா வந்த பிறகு ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனி குரூப்ஸ், பேஜஸ் ஆரம்பிச்சு காஸ்ட் பிரைடை இன்னும் குளோரிஃபை பண்றாங்க.
இது உண்மையான ஒரு கவலைக்குரிய விஷயம். டெக் வளர்ந்தா மக்கள் பிராட் மைண்டடா ஆவாங்கன்னு நினைச்சா அது சாதிய வளர்க்கிற டூலா மாறிடுச்சு. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த ஃபியூடல் எலிட்ட உடைக்காம சமத்துவம் சாத்தியமா?
ரெண்டு விஷயங்கள் நடக்கணும். ஒன்னு, பொலிட்டிக்கல் will. Dalit மக்களுக்கு உண்மையான அரசியல் அதிகாரம் கிடைக்கணும். அதாவது தனி தொகுதியை தாண்டி பொது தொகுதியில நின்னாலும் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமை வரணும். கட்சிகள்ல முக்கிய பொறுப்புகள் like finance minister, home minister போன்ற பதவிகள் தலித்துகளுக்கு கொடுக்கப்படணும். ரெண்டாவது, எக்கனாமிக் எம்பவர்மெண்ட். நிலம் சார்ந்த பொருளாதாரம் தேயும் போது இந்த ஃபியூடல் கிரிப் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. அர்பனைசேஷன் அதிகமாக அதிகமாக கிராமத்து நிலப்பிரபுத்துவ முறை உடையலாம். ஆனா அது தானா நடக்காது. State needs to aggressively push for Dalit entrepreneurship and land redistribution where possible.
ஆனா கார்த்திக், இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல எந்த கட்சியாவது அந்த டாமினன்ட் ஓட் பேங்க பகச்சிக்க முன் வருவாங்களா? It seems like a catch 22 situation.
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
இப்போதைக்கு எந்த கட்சியும் வெளிப்படையா இந்த ஃபியூடல் ஸ்ட்ரக்சர்ஸ உடைக்க தயாரா இல்ல. அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா வெல்ஃபேர் பாப்புலிசம். அதாவது தலித் மக்களுக்கு இலவசங்கள், நலத்திட்டங்கள் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துறது. ஆனா ஷேர் இன் பவர் கொடுக்கறது இல்ல. நாங்க உனக்கு டிவியும் மிக்சியும் தரோம், ஆனா அதிகாரத்தை நாங்க வச்சுக்கிறோங்கிறது தான் இப்போதைய எழுதப்படாத ஒப்பந்தம். இத உடைக்கணும்னா தலித் அமைப்புகள் இன்னும் வலிமையான அரசியல் சக்தியா மாறணும், அல்லது பிரதான கட்சிகளுக்குள்ளேயே ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் கரெக்ஷன் நடக்கணும்.
சோ டு சமரைஸ், திராவிட இயக்கம் பிராமணியத்தை, அதாவது பிராமணிசத்தை வீழ்த்தினது உண்மைதான். ஆனா சாதியத்தை வீழ்த்தினதான்னு கேட்டா பதில் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். எலீட் மாறுனாங்க, ஆனா எலீட் ஸ்ட்ரக்சர் மாறல. அண்ட் தலித் மக்கள் இன்னும் அந்த ஸ்ட்ரக்சருக்கு வெளியில இல்ல அடியில தான் போராடிக்கிட்டு இருக்காங்க.
Perfectly summed up. The players have changed, but the game remains the same. திராவிட மாடலோட அடுத்த கட்ட பாய்ச்சல் இருக்கணும்னா அது இந்த இடைநிலை சாதி ஆதிக்கத்தை கேள்விக்குள்ள வைக்கிறதா தான் இருக்கணும். அப்படி நடந்தா மட்டும்தான் பெரியார் கனவு கண்ட உண்மையான சமத்துவம் சாத்தியம். இல்லனா நம்ம வெறும் காஸ்ட் ஃபெடரேஷன் வச்சுக்கிட்டு சோஷியல் ஜஸ்டிஸ்னு லேபிள் ஒட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
Wow, that's a powerful note to end on. நாம பேசின இந்த விஷயம் நிறைய பேருக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கலாம். ஆனா உண்மை எப்பவுமே கசக்கத்தான் செய்யும். இந்த எபிசோட் பத்தி உங்களோட கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Do you think the feudal elite is the new obstacle for social justice? Let us know. Thanks for listening.
Thanks for having me. சிந்திக்கவும் விவாதிக்கவும் தயங்காதீங்க. See you next time.